இவ எதுக்கு இப்ப தூங்குறா? ஆ? அப்பா வராங்களாமா? இங்க கூட வராங்களா? சரி. என்னம்மா அங்க சத்தம்? என்னம்மா சத்தம்? ஒன்றுமில்லை, தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறேன். அக்கா என் கமெண்ட் மேலே போட்டிருக்கு பாருங்க. Okay okay. Ajith hi. நீங்க லவ் மேரேஜா? நோ நோ, அரேஞ்ச் மேரேஜ் தான். சம்பத். தர்ஷினி. அன்பு அண்ணா ஹாய்ண்ணா. ஹாய், மாலை வணக்கம் அண்ணா. என்னாச்சு கிரண்யா? ஆ? என்னோட நேம் கன்னித்தாய், அண்ணா நேம் சிவா. என்ன குருவி அது சூப்பரா கத்துது. ஓ அதுவா? அது எப்பவுமே கேட்கும் அண்ணா. காலையில எழுந்துச்சு வந்தா ஃபர்ஸ்ட் அதோட சவுண்டுங்க தான் எங்களுக்கு கேட்கும். நல்லா இருக்குல்ல? ஹாய் அக்கா. ஜனிமா தண்ணி மட்டும் கொஞ்சம் தூக்கிட்டு போமா. இந்த சின்ன குட்டி பாக்கெட்டை மட்டும் எடுத்துட்டு போய் அங்க கொண்டு வச்சு. சாப்பிட்டாச்சா முருகன்? மதியம் சாப்பிட்டாச்சு, நைட் இனிமே தான். அப்பாவா? ஆ இல்லை இல்லை, உங்க அப்பா இவ்வளோ பொறுமையா. நானே அப்படிதான் நினைச்சேன். அவ்வளோதான், கொஞ்சம் தண்ணி ஏற்றிட்டோம்னா கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஏன்னா இதில் வேறு தண்ணி இல்லை. இயற்கையோடு ஒன்றிணைந்து வாழ வேண்டும். நல்லா இருக்குல்ல?
ஏய், போட்ட கமெண்ட்டே ரிப்பீட் பண்ணாதீங்க. நான் ஏன் பயந்துருக்கேன்? வராங்களான்னு தானே கேட்டேன். அவங்க லைவ் கேட்டுட்டு தான் இருப்பாங்க. நான் ஏன் பயப்பட போறேன்? ஆ, உங்கள் கண்ணை பார்த்தா பயமா இருக்கு. ஹரி அபிஷியல்.
கையில் சில்லுன்னு
பேய் கண்ணு. ஆமா. வேற எதுவும் பண்ணுதா? போயிட்டு அவங்க வீட்டில் போயிட்டு அந்த இலை கொஞ்சம் ஒன்று ஓடி போய் பறிச்சுட்டு வா. ஜனனி, போம்மா, கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து கொஞ்சம் சாப்பிட்ரு. வேற வழி இல்லை. அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துரு. போறியா? போ, அக்காவை கூட்டிட்டு போ. ஜன்னிமா, கொஞ்சம் சீக்கிரம் வா, வெளிச்சம் இருக்கும் போதே. அவங்க வீட்டில் போயிட்டு கொஞ்சோண்டு அந்த இந்த இலை மட்டும் கொஞ்சம் பறிச்சு வாங்கி எடுத்துட்டு வா. கற்பூரவள்ளி இலை. நம்ம வீட்டில் எங்கன வச்சாலும் வர மாட்டேங்குது. அவளையும் கூட்டிட்டு போ.
கூடவா பறிக்கணும்.
ம், சரி. அது உள்ள நிறைய உள்ள செடிக்குள்ள கையை விட்டு பறிக்காதீங்க, ஏதாவது இருக்கும். மேலோட்டமா நல்ல இலைய பார்த்து நான் ஒரு நாலஞ்சு இலை நிறையவே கிள்ளிட்டு வா கொஞ்சம். இப்பவும் காலையிலையும் கொடுக்கலாம். அவர்தான் எனக்கு பயப்பட்ட. அப்படி இல்லை கம்பத்தண்ணா, அது நோ, அது தப்பு. அப்படிலாம் சொல்ல மாட்டேன் நான். அப்படிலாம் கிடையாது. ரெண்டு பேருமே சரி சமம் அந்த மாதிரி தான் இருப்போம் வீட்டில். எந்த ஒரு இதாக இருக்கட்டு கரெக்டாக இருப்போம்.